எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாளாக நல்ல ஒரு வின்னிங் தான் வந்துச்சு. வீடியோ போட முடியலைங்க, டைம் இல்லை. இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம த்ரீ டி மிஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாலுன்னு கொடுத்துருந்தோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலுக்கு ஏழு நாலு கொடுத்து நல்ல ஒரு வின்னிங் வந்தது. அதை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
கடந்த ரெண்டு நாளாகவும் டூ டி வின்னிங் வந்துச்சுங்க. ஸோ வீடியோ போட முடியல, அதனால் வந்து நம்ம வின்னிங் வரலன்னு நினச்சிக்க வேண்டாம் யாரும். கொஞ்சம் வீடியோ போட முடியல, வின்னிங் வீடியோ போட முடியலைங்க, உடம்பு சரியாதனால போட முடியல. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டு சாரி ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோங்க. ஏபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்தது எழுநூற்றி நாலுன்னு கொடுத்துருந்தோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலுக்கு எழுநூற்றி நாலுன்னு கொடுத்துருந்தோம். பவரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி ஏழு நாலு நாலுன்னு கொடுத்துருந்தோம், ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி எழுநூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருந்தோம், அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். ஸோ ஏழு நாலு ஏழு அஞ்சுன்ற பேர் வந்து நல்லா நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? எல்லா போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நிறைய பேர் வந்து பார்த்தா தான் நான் வீடியோ ரெகுலராக போடுறதுக்கு எனக்கு ஒரு வந்து ஒரு இதாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறோன்னா, இந்த மாதிரி மிஸ்ஸிங் நம்பர் வரப்போ எடுத்து கொடுக்குறதும் முன்னாடி வீடியோவில் வரதையும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் தான் மேட்ச் பண்ணி வின்னிங் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மேலேயே நான் நாலு ஏழு ஏழு நாலு எல்லாமே கொடுத்துருப்போம், ஏழு அஞ்சு கொடுத்துருப்போம். மிஸ்ஸிங் நம்பர் வரத்துக்கு முன்னாடி, அதாவது நம்ம வீடியோ போட முடியாதனால நம்ம எம்சி guessing குரூப்பில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நம்ம ஒரு இது ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருப்போம். அதுலேயும் இதே நம்பர் தான் அதிகப்படியாக இருந்திருக்கும். அந்த நம்பர் தான் தூக்கி இங்கே கொடுத்துருக்கோம். அப்படி கொடுக்குற நம்பர் எடுத்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? எல்லா போர்டுமே பாஸ் பண்ணியிருக்கோம். ஏழு நாலு பாஸ் பண்ணியிருக்கோம், ஏழு அஞ்சு பாஸ் பண்ணியிருக்கோம், அஞ்சு நாலு பாஸ் பண்ணியிருக்கோம். சொல்லப்போனால் பிசி, ஏபி, ஏசி எல்லா நம்பரும் பாஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் என்னோடய யூடியூப் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். வீடியோ தெளிவாக புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். ரெண்டு ஒரு நாளாக வின்னிங் வந்ததுங்க. நான் வீடியோ போட முடியல, யாரும் அப்படி நினச்சிக்க வேணாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நம்ம நேற்று கொடுத்த guessing நம்ம குரூப்பில் இருக்கவங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கும் வாட்ஸ்அப் சேனலில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும் வின்னிங் நல்லா வந்துட்டுருக்குன்ட்டு.
அதுக்காக சொல்கிறேன் நாங்கள், சரிங்களா? ஏன்னா வீடியோ போட முடியாதனால வின்னிங் இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. டெய்லியும் டூ டின்றது கம்பல்சரியாக நம்ம வின்னிங் கொடுத்துட்றோம். ஏபிசி வந்து த்ரீ டி த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ போட முடியாதனால நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல்லையும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் எம்சி guessing குரூப்லேயும் எடுத்து கொடுத்தது ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுலேயும் அந்த எழுநூற்றி நாலு கொடுத்துருப்பேன், ஏழு நாலு ஏழு கொடுத்துருப்போம், ஏழு நாலு நாலு கொடுத்துருப்போம். அதேமாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருப்போம், ஏழு அஞ்சு அறுநூற்றி எழுபத்தஞ்சு அந்த மாதிரியான பேர் எல்லாமே இங்கே கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால தான் ரெண்டு பேர் எடுக்க சொன்னால் இதில் அதிகப்படியாக எடுக்கக்கூடிய பேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு நாலு நாலு ஏழுன்ற மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும், ஏழு அஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் இதில் நம்ம பேர் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுன்னு ஒரு நம்பர் ரிப்பீட்டாக வந்திருந்தது, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஒரு மூணு பேர் எடுத்திருந்தீங்கன்னா அந்த பேர் தான் எடுத்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தோம், ஈஸியாக தட்டி தூக்கியிருக்கலாம் வின்னிங்கை. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போயே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க அதில், சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நான் ரெகுலராக உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன், சரிங்களா? நம்ம டெய்லியும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். பத்தாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. வீடியோ சரியாக பார்க்காதனால தான் நமக்கும் வந்து சரி உடம்பு முடியலை, நிறைய கமிட்மெண்ட் இருக்கிறதுனால விட்டுறோம். நீங்கள் நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு டெய்லியும் சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கலாம். டெய்லியுமே எடுத்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு த்ரீ டி நல்ல மாதிரி போகலாம். இப்போ கூட ஒரு ஃபைவ் டி வின் பண்ணோம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு, ஏசி ஏழு நாளும் கொடுத்துருந்தோம், அஞ்சு நாளும் கொடுத்துருந்தோம், ஏழு அஞ்சும் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் சி போர்டில் சரி நமக்கு சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. So A B C three D number பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாலு கொடுத்துருந்தோம், அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு நம்பர், சூப்பர் நம்பர். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டி மிஸ் பண்ணியிருக்கோம். ஏழு நாலு நாலு கொடுத்துருக்கோம், சரிங்களா? எழுநூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு நாலு ஏழு அஞ்சு கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மூணு போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.